ஸ்பைடர்மேனும் கருப்பசாமியும் மோதிக்கிட்டா என்ன ஆகும்? ரெண்டு பேரும் எதுக்காக மோதுறாங்க? ஸ்பைடர்மேன் எப்படி வந்தான் தெரியுமா? நம்ம கௌதம் ஒரு ஏழை பையன். அவன் ரொம்ப சோகமா இருந்தான். தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தான். அப்போ ஒரு ராட்சச ஸ்பைடர் அவனை நோக்கி வந்துச்சு. அவனை கடிச்சிட்டு அங்க இருந்து ஓடிருச்சு. இப்போ அவன் கைய பாக்குறான். அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அது கடிச்ச இடமே வித்தியாசமா ஆயிடுச்சு. அவன் அதை பொருட்படுத்தாம நடந்து போறான். ஆனா அவன் உடம்புல ஒரு வித்தியாசமான உணர்வு. அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பைடர் மேன் ஆகிட்டான். என்ன செய்யலான்னு யோசிச்சான். கௌதமோட மொத்த வாழ்க்கையும் அவன் கண்ணு முன்னாடி வந்துச்சு.
என் வாழ்க்கையில் நடந்த சோகங்களுக்கெல்லாம் நான் காரணமே இல்லை.
அப்போ கௌதம் ஒரு சின்ன பையன், நல்லா டான்ஸ் ஆடுவான். ஸ்கூல்ல குரூப் டான்ஸ் ஆடுறதுக்கு டீச்சர்கிட்ட போய் கேட்டான்.
டீச்சர் டீச்சர், நானும் டான்ஸ் நல்லா ஆடுவேன், என்னையே சேர்த்துக்கோங்க.
ஸ்டேஜ்ல ஆட தெரிஞ்சா மட்டும் பத்தாது, நல்லா வெள்ளையாவும் இருக்கணும். கருப்பா இருந்துட்டு ஸ்டேஜ்ல ஆடணும்னு சொல்றேன். போ போ, படிக்கிற வேலைய பாரு.
எல்லாரும் அவனை பார்த்து சிரிக்க, வாய்ப்பு கொடுக்க யாரும் இல்லாம அவமானப்பட்டு போனான். கௌதம் இப்போ வளர்ந்துட்டான். ஒரு நாள் அவங்க அப்பா பெட்டி நிறைய பணத்தோட வீட்டுக்கு வந்தாரு. அந்த காசை பத்திரமா வச்சாரு. ஆனா கௌதமோட அண்ணே அந்த காசை எடுத்துட்டான். அத கௌதம் பாக்குறான். கௌதமோட அப்பா தேடி பாக்குறப்போ பெட்டி மட்டும்தான் இருந்துச்சு. கௌதமையும் கௌதமோட அண்ணனையும் சேர்த்து விசாரிக்கிறாரு.
என் பர்ஸ்ல இருந்த காசை யார் எடுத்தது? இப்ப மட்டும் சொல்லலைன்னா ரெண்டு பேரும் வீட்டு விட்டு போயிருங்க.
கௌதமுக்கு அண்ணனை மாட்டி விட மனசு இல்ல, அதனால அமைதியா இருந்தான். ஆனா கௌதமோட அண்ணே,
இவன் தான்ப்பா எடுத்தான், ஆனா பணத்தை எங்க வச்சான்னு தெரியல. உங்க மேல சத்தியமாப்பா. எவ்வளவு துணிச்சல் உனக்கு! என் பர்ஸ்ல கைய வச்சிட்டேல, என்னோட ஒத்த பைசா கூட உனக்கு கிடையாது. நீயா சம்பாதிச்சு நீயே படிச்சுக்கோ.
காசு இல்லாம சாதாரண ஆர்ட்ஸ் காலேஜ்ல போய் படிச்சான். அங்கேயும் அவனோட ஏழ்மைய நிறைய பேர் கேலி செஞ்சாங்க. காலேஜ் லைஃப்லயும் அவன் தன்னம்பிக்கையை இழந்துட்டான். கடைசியா பேசவே பயப்படுற நிலைமையில தனிமையே வாழ்க்கையா வாழ்க்கை வெறுத்து போய் தான் உயிரை மாச்சுக்கணும்னு அந்த குடோனுக்குள்ள போனான். அங்க போய் அவனுக்கு செலந்து கடிச்சு ஸ்பைடர்மேன் ஆகுறான். அவனுக்கு தான் வாழ்க்கைய நாசமாக்கின எல்லாரும் கண்ணு முன்னாடி வந்தாங்க. அவங்க எல்லாரையும் தேடி பிடிச்சு அடைச்சிடுறான்.
கூண்டோட தூக்கிட்டு போறான். இது தெரிஞ்ச எல்லாரும் கருப்பசாமி கோவில்ல போய் கருப்பசாமிய வேண்டுறாங்க. கருப்பசாமியும் இவன் ஊருக்கு ஆபத்துன்னு ஸ்பைடர்மேனை நோக்கி கிளம்புனாரு. கருப்பசாமியும் களத்துல இறங்குனாரு. ஸ்பைடர்மேனும் எதுக்க வர்றான்.
எனக்கு கிடைச்ச சக்திகளை வச்சு என்னை கஷ்டப்படுத்தவங்கள தண்டிச்சா நீங்க ஏன் தடுக்கிறீங்க? மனுஷனா பிறந்தா மகிழ்ச்சியும் சோகத்தையும் சந்திச்சுதான் ஆகணும். உனக்கு கிடைச்ச சக்தியை நீ நல்ல வழியில பயன்படுத்தி இருக்கலாம். தப்பு பண்ணிட்ட.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. கடைசியா கருப்பசாமி அடி அடின்னு அடிக்கிறாரு.
இனிமேல் இந்த சக்தி உனக்கு கிடையாது.
அடிச்ச அடியில ஸ்பைடர்மேன்ல இருந்து ஸ்பைடர்மேன் தனியாவும் கௌதம் தனியாவும் வெளியில வந்தாங்க.
எந்த ஒரு சக்தியா இருந்தாலும் அதை நல்ல விதமா பயன்படுத்தணும். இல்லைன்னா அது எல்லாருக்கும் கஷ்டம்தான். மறக்காம அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.